அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சுப்ரஜா. எனக்கு 24 வயது ஆகிறது. நான் வேலூர் மாவட்டம் காந்திநகர் பகுதியை சேர்ந்தவள். நான் வேலூர் அருகே இருக்கக்கூடிய ஒரு தனியார் ITI polytechnic கல்லூரியில் படித்து வந்தேன். அதே பாலிடெக்னிக் கல்லூரியில்தான் வேலூர் மாவட்டம் குடியத்தம் கேவி குப்பத்தை அடுத்த வடுங்கந்தாங்கல் பகுதியை சேர்ந்த விநாயகம் என்ற வாலிபனும் படித்து வந்தான். எனக்கும் அவனுக்கும் கல்லூரியில் பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கமானது நாளடைவில் எங்களுக்குள் காதலாக மாறியது. நாங்கள் இருவரும் உயிருக்குயிராக காதலித்து வந்தோம். கல்லூரி படிப்பை முடித்ததும் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொள்ளலாம் என முடிவு செய்து எங்களுடைய பெற்றோர்களின் வீட்டில் நாங்கள் தெரியப்படுத்தினோம். ஆனால் என்னுடைய வீட்டில் கடுமையான எதிர்ப்பும் கிளம்பியது. இதனால் வேறு வழியின்றி என்னுடைய பெற்றோர்களின் எதிர்ப்பை மீறிதான் நான் விநாயகத்தை திருமணம் செய்து கொண்டேன். நாங்கள் கேவி குப்பம் அருகே இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் வைத்து திருமணம் செய்து கொண்டோம். அதன் பிறகு நானும் விநாயகமும் சென்னைக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வந்தோம். வேலை செய்து வரக்கூடிய காசை வைத்து சென்னையிலேயே ஒரு வாடகைக்கு வீடை பிடித்து அங்கு குடும்பம் நடத்தி வந்தோம். எங்களின் காதலுக்கு அடையாளமாக நானும் கர்ப்பமும் ஆனேன். எனக்கு அழகான ஆண் குழந்தையும் பிறந்தது. ஆனால் எனக்கு குழந்தை பிறந்த பிறகு எனக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது. இதனால் என்னால் வேலைக்கு செல்லவே முடியவில்லை. அதன் பிறகு என் கணவன் மட்டுமே வேலைக்கு சென்று வந்தார். அவருடைய ஒருவரின் வருமானத்தை வைத்து சென்னையில் வாடகையும் கொடுத்து குடும்பமும் நடத்துவது ரொம்ப சிரமமாக இருந்தது. இதனால் நானும் அவரும் முடிவு செய்து நாம் பெசாம நம்முடைய கிராமத்திற்கே சென்று விடுவோம், அங்கு கிடைக்கக்கூடிய ஏதாவது ஒரு வேலையை செய்து குடும்பத்தை நடத்துவோம் என முடிவு செய்து நானும் என்னுடைய கணவரும் என் கணவரின் ஊரான கேவி குப்பத்தை அடுத்த வடுங்கந்தாங்கல் பகுதிக்கே வந்துவிட்டோம். அதன் பிறகு நானும் என்னுடைய கணவனும் வடுங்கந்தாங்கல் பகுதியில் இருக்கும் அவருடைய வீட்டிலேயே தங்கியிருந்தேன். எனக்கு குழந்தை பிறந்த பிறகு உடல்நிலை ரொம்ப மோசமாக இருந்தது. அடிக்கடி மருத்துவமனைக்கும் சென்று வந்தேன். என் கணவரும் உள்ளூரில் கிடைக்கக்கூடிய கூலி வேலைக்கும் சென்று வந்தார். சென்னையில் இருந்தபோது கம்பெனிக்கு வேலைக்கு செல்வார். வேலை முடிந்ததும் வீட்டுக்கு வந்து விடுவார். ஆனால் சொந்த ஊருக்கு வந்த பிறகு அவர்களுக்கு பழைய நண்பர்கள் எல்லாம் கிடைத்து விட்டார்கள். இதனால் வேலைக்கு போக மீதி நேரங்களிலெல்லாம் நண்பர்களுடன் பொழுதையும் கழித்தார். நண்பர்களுடன் ஊர் சுற்றார். ஒரு கட்டத்தில் நண்பர்களுடன் சேர்ந்து மது அருந்தவும் ஆரம்பித்தார். போதை பழக்கத்திற்கும் அடிமையானார். நானும் வீட்டில் உடல்நிலை சரியில்லாமல் படுத்திருந்தேன். என்னையும் அடிக்கடி அவர் மருத்துவமனைக்கு அழைத்தும் செல்வார். அதே போல அவர் என்னுடன் சந்தோஷமாக இருக்கும் வரும்போதெல்லாம் நானும் எனக்கு உடல்நிலை சரியில்லை, நாளைக்கு பார்த்துக்கலாம் என சொல்லிக்கொண்டே வந்தேன். அவரும் சரி சரி என பொறுத்து கொண்டே வந்தார். இப்படி இருந்தவருக்கு அந்த ஊரிலேயே ஒரு பெண்ணுடன் பழக்கமும் ஏற்பட்டது. அந்த பழக்கமானது அவர்களுக்குள் நாளடைவில் தகாத உறவாக மாறியது. நானும் வீட்டில் உடல்நிலை சரியில்லாமல் இருந்ததால் என் கணவனோ அவருடைய தேவைக்கு அந்த பெண்ணுடன் பழகவும் ஆரம்பித்தார். அந்த பெண்ணிடம் சுகத்தையும் அனுபவித்து வந்தார். ஆனால் இது எனக்கு தெரியாது. இந்த பழக்கமானது சுமார் 4-5 மாதங்களாக நடந்து கொண்டிருந்தது. அதன் பிறகு என்னுடைய கணவர் வீட்டில் இருக்கும் போதெல்லாம் அவருக்கு ஃபோன் வரும். அந்த ஃபோனில் அவர் பேசிக்கொண்டே இருப்பார். எதிர்முனையில் பெண்ணுடைய குரல் கேட்கும். இவருக்கு யார் ஃபோன் செய்கிறார், ஒரு பெண்ணுடைய குரல் கேட்கிறது என அவரிடம் கேட்டால் அதெல்லாம் ஒன்றுமில்லையே என்று சொல்லி என்னை சமாளித்து விடுவார். ஒரு நாள் அவர் ஃபோன் அடிக்கும் போது நான் எதேச்சையாக அந்த ஃபோனை எடுத்து பேச எதிர்முறையில் ஒரு பெண் குரல். நான் ஹலோ என்று சொன்னதுமே அவர் அந்த ஃபோனை துண்டித்து விட்டார். இதனால் என்னுடைய சந்தேகம் உறுதியானது. இதனால் என் கணவனிடம் நான் ஹலோன்னு சொன்னவுடன் அந்த பெண் ஏன் ஃபோனை கட் செய்தார்? உங்களுக்கும் அந்த பெண்ணுக்கும் என்ன தொடர்பு? நான் உங்கள் மீது எனக்கு ஏற்கனவே பல நாட்களாக சந்தேகம் இருந்தது. ஆனால் இப்போது அது உறுதி செய்துவிட்டேன். நான் ஏற்கனவே உங்களிடம் கேட்டேன், நீங்கள் அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை என்று சமாளித்தீர்கள். ஆனால் இன்றோ நீங்கள் கையும் களவுமாக மாட்டிவிட்டீர்கள் என அவரிடம் நான் தகராறும் செய்தேன். உங்களை நம்பிதானே என்னுடைய பெற்றோர்களை எல்லாம் விட்டு நான் வந்தேன் எனவும் கூறினேன். இதனால் அவருக்கும் எனக்கும் கடுமையான வாக்குவாதமும் ஏற்பட்டது. நான் வீட்டை விட்டு வெளியேறி காதல் திருமணம் செய்து கொண்டதால் என்னுடைய பெற்றோர்கள் என்னை வெறுத்து ஒதுக்கிவிட்டனர். அதன் பிறகு கொஞ்ச நாளிலேயே நான் ஓடி வந்து விட்டதால் என்னுடைய தந்தை மனதளவில் பாதிக்கப்பட்டு பிறகு உடல்நலமும் பாதிக்கப்பட்டு அவர் இறந்தும் போயிட்டார். எனக்கு ஒரு தங்கையும் இருக்கிறாள். என் அப்பா இறந்த பிறகு என் தந்தைக்கு சென்னையில் வேலை கிடைத்தது. சென்னையிலேயே என் தங்கை ஒரு தனியார் நிறுவனத்தில் பணி செய்து வந்தார். என் தங்கை மட்டும் அங்கு தனியாக விடுவது சரியிருக்காது. ஏற்கனவே அக்கா காதலித்து வேறொருவனுடன் ஓடி போய்விட்டாள். அதனால் தங்கையாவது நல்லபடியாக வளர்க்க வேண்டும் என எண்ணி என்னுடைய அம்மா சென்னைக்கே சென்று விட்டார். என் தங்கை சென்னையில் வேலை செய்வதும் என் அம்மா வீட்டை கவனிப்பதுமாக இருந்தனர். நான் என்னுடைய வீட்டில் யாரிடமும் பேச மாட்டேன். ஆனால் என்னுடைய அத்தை மட்டும் என்னுடன் தொடர்பில் இருந்து கொண்டு வந்தார். என் அத்தையுடைய வீடு வேலூரில் தான் இருக்கிறது. என் அம்மாவும் என் தங்கையும் சென்னைக்கு சென்று விட்டதால் எனக்கு இருக்கக்கூடிய ஒரே ஆதரவே என் அத்தை மட்டுமே. என் அத்தையான தனலட்சுமியிடம் நான் அடிக்கடி ஃபோனிலும் பேசி வந்தேன். சில நேரங்களில் எனக்கு மனசு சரியில்லை என்றால் என் அத்தையுடைய வீட்டிற்கு சென்று அங்கு தங்கி வருவேன். ஆனால் என் கணவனுக்கு இது போன்ற வேறு ஒரு பெண்ணுடன் தொடர்பு விஷயம் எனக்கு தெரிந்தது. அதன் பிறகு இந்த விஷயத்தை நான் யாரிடமும் சொல்லவில்லை. ஏன் என் அத்தையிடம் பற்றி கூட இதை நான் சொல்லவில்லை. அடிக்கடி மனசு சரியில்லை, மனசு சரியில்லை என்று சொல்லியே என் அத்தையின் வீட்டுக்கு அடிக்கடி சென்று வந்தேன். இப்படியே நாட்கள் செல்ல செல்ல என் கணவனின் போதை பழக்கமும் அதிகமானது. அந்த பெண்ணுடைய தொடர்பும் அதிகமானது. இதனால் எனக்கும் அவருக்கும் கடுமையான ஆத்திரமும் ஏற்பட்டது. ஒரு நாள் அவர், ஆமாம் நீ தான் உடல்நிலை சரியில்லை சரியில்லை என எப்போ பார்த்தாலும் இதுதான் சொல்லுகிறாய். அப்போ இந்த வயசில் நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு தேவையானது அந்த பொண்ணு கொடுக்குறா, அப்போ அந்த பொண்ணுக்கிட்ட தானே போவேன் என்று சொல்லி என்னிடம் சண்டையும் போட்டார். இதை அவருடைய வாயிலிருந்து கேட்டதுமே நான் கதறி அழுதேன். இப்படியே நான் அவரிடம் தினமும் சண்டை போட்டு கொண்டு வந்ததால் அவர் என்னை அவருடைய கள்ளக்காதலுக்கு தான் இடையராக இருப்பதாக எண்ணி என்னையே கொலை செய்ய நினைத்தார். என்னை கொல்வதற்கு அவருடைய தம்பியையும் அவருடைய உறவுக்காரரான 17 வயது சிறுவனையும் கூட்டு சேர்த்து கொண்டார். அதன் பிறகு மூவருமே சேர்ந்து என்னை கொல்வதற்காக திட்டம் தீட்டினார்கள். அவர்களின் திட்டத்தின்படி என் கணவர் திருந்தியது போல நாடகமும் ஆடினார். என் மீது அன்பாக இருப்பது போலவும் நடித்தார். அவர்களின் திட்டத்தின்படி என்னை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது போல கூட்டி சென்று வடுகந்தாங்கல் அருகே இருக்கக்கூடிய முதினாம்பட்டு பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதியில் வைத்து கொலை செய்ய திட்டமிட்டிருந்தனர். அதன்படி என்னுடைய கணவனும் நடிக்க ஆரம்பித்தார். ஒரு கட்டத்தில் எனக்கு உடல்நிலை சரியில்லாததால் மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது போல என்னை முதினாம்பட்டு பகுதியில் ஆள் நடமாட்டம் இல்லாத பகுதி வழியாக அழைத்து சென்றார். அப்போது அங்கு ஏற்கனவே தயாராக இருந்த என் கணவனின் தம்பியும் அவருடைய உறவுக்கார சிறுவனும் அங்கு வந்தார்கள். மூவருமே சேர்ந்து என்னுடைய கழுத்தை நெரித்து என்னை அங்கேயே கொலையும் செய்து விட்டார்கள். அதன் பிறகு சுடுகாட்டிற்கு அருகே ஒரு குழியை தோண்டி என்னை புதைத்தும் விட்டார்கள். நான் என் அம்மாவுடனோ தங்கையுடனோ யாரிடமும் பேசுவதில்லை. என் அத்தையிடம் மட்டுமே தான் நான் அடிக்கடி பேசியும் வந்தேன். இதனால் என்னை என் அம்மாவும் என் தங்கையும் தொடர்பு கொள்ளவில்லை. ஆனால் நான் அடிக்கடி என்னுடைய அத்தையிடம் பேசி வந்ததால் இப்போது நான் இறந்து விட்டதால் என் அத்தைக்கு எந்த விதமான ஃபோனும் என்னிடம் செல்லாததால் அவர் எனக்கு ஃபோன் செய்தார். என் அத்தையான தனலட்சுமி எனக்கு ஃபோன் செய்தார். ஆனால் என்னுடைய ஃபோனும் சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. அதன் பிறகு என்னுடைய கணவனான விநாயகத்திடம் ஃபோன் செய்து விசாரிக்கும் போது அவர் முன்னுக்கு பின் முதலாக பதில் கூறினார். இதனால் சந்தேகமடைந்த என்னுடைய அத்தையை நேரடியாகவே என்னுடைய வீட்டிற்கு வந்து பார்த்தார். அப்போது அந்த வீட்டில் நான் இல்லை. என் கணவனிடம் கேட்டாலும் முறையாக பதில் ஏதும் இல்லை. இதனால் எனக்கு ஏதோ விபரீதம் நடந்திருக்கும் என்பதை உணர்ந்த என் அத்தையான தனலட்சுமி நேராக சென்று அருகில் இருக்கக்கூடிய கேவி குப்பம் காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்து விட்டார். கடந்த சில நாட்களாகவே என் மருமகளை காணவில்லை. அவரை பற்றி அவருடைய கணவனிடம் கேட்டாலும் முறையாக எந்த விதமான பதிலும் வரவில்லை. இதனால் என்னுடைய மருமகளை கண்டுபிடித்து தாருங்கள் என என் அத்தையான தனலட்சுமி கேவி குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து விட்டார். அதாவது என்னை கொலை செய்து கிட்டத்தட்ட 2-3 மாதங்கள் யாரும் என்னை தேடாததாலும் என்னை பற்றி விசாரிக்காததாலும் என் கணவனும் அவருடைய தம்பியும் அவருடைய உறவுக்கார சிறுவனும் சந்தோஷமாக இருந்தார்கள். என்னுடைய கணவனும் அவர் தொடர்பில் இருந்த அந்த பெண்ணுடனும் தினமும் உல்லாசம் அனுபவித்து வந்தார். இப்படி சந்தோஷமாக சென்று கொண்ட அவர்களுக்கு என்னுடைய அத்தை காவல் நிலையத்துக்கு சென்று புகார் அளித்த விஷயம் தெரிந்து அவர்கள் அதிர்ச்சியானார்கள். கண்டிப்பாக எப்படியும் போலீசார் கைது செய்து நம்மளை விசாரிப்பார்கள், போலீஸ் அடியை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது என பயந்து போன மூவருமே உடனடியாக அருகில் இருக்கும் வடுங்கந்தாங்கல் கிராம நிர்வாக அதிகாரியான வினோத்திடம் சென்று நடந்த அனைத்தையுமே சொல்லி அவரிடம் சரணடைந்தும் விட்டார்கள். என் கணவன் மட்டுமல்ல, அவரது தம்பியான விஜயனும் அவருடைய உறவினரான 17 வயது சிறுவன் ஆகிய 3 பேருமே சேர்ந்து கிராம நிர்வாக அலுவலரிடம் சென்று அனைத்து உண்மைகளையும் தங்கள் வாக்குமூலமாக கொடுத்து சரணடைந்து விட்டார்கள். இது குறித்து கிராம நிர்வாக அலுவலர் உடனடியாக கேவி குப்பம் காவல் நிலையத்துக்கு புகார் அளித்தார். காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் என் கணவனை பற்றிய போலீசார் விசாரணை மேற்கொண்ட போதுதான் எனக்கும் கணவனான விநாயகத்துக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டதும் என் கணவனுக்கு வேறு ஒரு பெண்ணுடன் ரகசிய தொடர்பு இருப்பதையும் போலீசார் கண்டுபிடித்து விட்டனர். இருவரும் அடிக்கடி தகராறு ஏற்பட்ட நிலையில் தான் என்னை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வது போல திட்டமிட்டு என் கணவன் என்னை கொலை செய்து சுடுகாட்டில் புதைத்த விஷயத்தையும் காவல்துறையிடம் தெரிவித்தார். அதன் பிறகு என்னுடைய கணவனை அழைத்து கொண்டு என்னை புதைத்த இடத்தை காட்டுமாறு போலீசார் அவரை அழைத்தும் சென்றார்கள். அதன் பிறகு என் கணவன் கை காட்டிய இடத்தில் போலீசார் தோண்டினார்கள். அங்கோ என்னுடைய பிரேதத்தை மீட்டு நான் எலும்புக்கூடாக தான் இருந்தேன். என்னுடைய பிரேதத்தை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தார்கள். என்னை நான் புதைத்த இடத்தில் தோண்டும் போது என் அம்மாவும் என் தங்கையும் என்னை பார்ப்பதற்காக வந்திருந்தார்கள். ஆனால் என்னுடைய எலும்புக்கூடு மட்டுமே மிஞ்சியதால் அதை பார்த்து கதறி கதறி அழுதார்கள். இதையடுத்து பெண் காணவில்லை என்ற புகாரை கொலை வழக்காக மாற்றி கேவிக்குப்பம் போலீசார் என் கணவனையும் அவருடைய தம்பியையும் அவருடைய உறவுக்கார சிறுவன் ஆகிய 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி தற்போது சிறையிலும் அடைத்துள்ளனர். வீட்டை விட்டு ஓடி வந்த காதல் திருமணம் செய்து கொண்ட மனைவியை கணவரே கழுத்தை நெரித்து கொலை செய்து புதைத்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தியது.